வணக்கம். இன்றைய செய்திகள். நீலகிரி மாவட்டம் மசினகுடி சீகூர் யானை வழித்தடத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது விடுதி கட்டடங்களை விரைவில் இடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீலகிரி மாவட்டம் சீகூர் பள்ளத்தாக்கில் மாயார், சோலூர் உள்ளிட்ட பகுதிகள் யானை வழித்தடமாக உள்ளன. இப்பகுதிகளில் விதிகளை மீறி கட்டப்பட்ட சுற்றுலா விடுதிகள் உட்பட பிற கட்டடங்களை அகற்ற இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வக்கீல் யானை ராஜேந்திரன் பொதுநல வழக்கு தொடர்ந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. விருதுநகர் மாவட்டம் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் சொத்துக்களை பாதுகாக்க தாக்கலான வழக்கில் ஏற்கனவே அரசு நடவடிக்கையை துவக்கியுள்ளது. அறநிலையத்துறை சட்டப்படி கோவில் சொத்துக்களை பாதுகாப்பது அதிகாரிகளின் கடமை என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. ஆழ்வார் திருநகரி ராதாகிருஷ்ணன் என்பவர் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் சாத்தூர் அருகே இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு மாநிலத்தின் பல பகுதிகளில் இருந்து பக்தர்கள் வருகின்றனர். ஆண்டுதோறும் ஆடி திருவிழா நடைபெறும். கோவிலை நிர்வாகம் முறையாக நிர்வகிக்கவில்லை. கோவில் நிதி தவறாக பயன்படுத்தப்படுகிறது. வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. கோவில் வளாகம் கழிப்பறைகளை தூய்மையாக பராமரிக்கவில்லை. வணிக வளாகம் இடிந்து விழும் நிலையில் உள்ளது. பொதுப்பாதை, கோவிலை சுற்றிலும் உள்ள நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. கோவில் சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு மனு அனுப்பினேன். நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்று குறிப்பிட்டார். நீதிபதிகள் S M Subramaniam, A T Maria Cleet அமர்வு பிறப்பித்த உத்தரவில் ஆக்கிரமிப்பாளர்களை அகற்றி கோவில் சொத்துக்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மதுரை அறநிலையத்துறை இணை கமிஷனர் பதில் மனு தாக்கல் செய்துள்ளார். அறநிலையத்துறை சட்டப்படி கோவில் சொத்துக்களை பாதுகாப்பது அதிகாரிகளின் கடமை. ஏற்கனவே நடவடிக்கை துவங்கி உள்ளதால் இம்மனுவை மேலும் பரிசீலிக்க தேவையில்லை. வழக்கு பைசல் செய்யப்படுகிறது என்று உத்தரவிட்டுள்ளனர். தமிழகத்தில் பாஜகவை வாக்குச்சாவடி அளவில் பலப்படுத்த மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் சென்று கட்சியினரை சந்திக்க உள்ளதாக பாஜக வட்டாரங்கள் கூறியுள்ளன. தமிழகத்தில் வரும் சட்டசபை தேர்தலில் முப்பது முதல் முப்பத்தைந்து தொகுதிகளிலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது லோக்சபா தேர்தலில் பத்து முதல் பதினைந்து தொகுதிகளிலும் பாஜக போட்டியிட முடிவு செய்துள்ளது. அனைத்திலும் வெற்றி பெற வியூகம் வகுக்கப்பட்டு வருகிறது. அதற்கு கட்சியை பலப்படுத்த வேண்டும். எனவே பூத் அளவில் இருந்து கட்சியை பலப்படுத்தும் நடவடிக்கையில் மாநில தலைமை ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முதல் கட்டமாக தமிழகம் முழுவதும் எட்டு இடங்களில் மண்டல அளவில் பூத் கமிட்டி மாநாடுகள் நடத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட O Panneerselvam, T T V Dhinakaran, V K Sasikala, Sengottaiyan ஆகியோரை ஒன்றாக சந்திக்க வைக்க பெங்களூரு புகழேந்தி எடுத்த முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை அவரது கோபிச்செட்டிப்பாளையம் வீட்டில் புகழேந்தி சந்தித்து பேசினார். அப்போது அண்ணாதுரையின் பிறந்த நாளில் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் ஆகியோரை சந்திக்க வைக்க புகழேந்தி விரும்பினார். சென்னையில் உள்ள அறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவிக்க வரும்போது நான்கு பேரும் சந்தித்து பேச வேண்டும். பின்னர் செய்தியாளர்களை கூட்டாக சந்திக்க வேண்டும். அப்போது பிரிந்தவர்கள் ஒன்றிணைவதற்கு அறைகூவல் விடுக்க வேண்டும் என புகழேந்தி முடிவு செய்து தன் திட்டத்தை நான்கு பேரிடமும் தெரிவித்துள்ளார். ஆனால் அது கைகூடவில்லை. சென்னையில் அண்ணாதுரை சிலை முன் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது படத்திற்கு மரியாதை செலுத்திவிட்டு ஓ பன்னீர்செல்வம் அவசர வேலையாக தன் சொந்த ஊருக்கு புறப்பட்டு சென்று விட்டார். டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி சந்தித்து பேசிய பின் அவர்கள் எடுக்கிற முடிவுக்கு பின் பார்த்து கொள்ளலாம் என சசிகலாவும் கூறிவிட்டு போயஸ் கார்டனில் உள்ள தன் வீட்டில் அண்ணாதுரை படத்திற்கு தனியே மரியாதை செலுத்தியுள்ளார். தினகரன் தஞ்சாவூர் சென்றுவிட்டார். செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தன் ஆதரவாளர்களுடன் அறிஞர் அண்ணா பிறந்த நாளை கொண்டாடினார். இந்நிலையில் பெங்களூரு புகழேந்தி தன் ஆதரவாளர்களுடன் சென்னை அண்ணா சாலையில் உள்ள அண்ணாதுரை சிலைக்கு அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வுக்கு பின் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு இருப்பவர்களையே ஒன்று சேர்க்க முடியவில்லை, இவர்களை வைத்துக் கொண்டு கட்சியை எப்படி ஒருங்கிணைக்க வலியுறுத்துவது என பெங்களூரு புகழேந்தி விரக்தி அடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. சென்னை உட்பட பல இடங்களில் உணவகங்களில் இட்லி, தோசை, பொங்கல், சாப்பாடு என உணவுப் பொருட்களின் விலை உயர்ந்துள்ளது. குறிப்பாக சிக்கன், மட்டன் என அசைவ பிரியாணிக்கு இணையாக பன்னீர் பிரியாணி, மஷ்ரூம் பிரியாணி என சைவ உணவு வகைகளின் விலையும் அதிகரித்துள்ளது. மளிகை பொருட்கள், எண்ணெய் வகைகள், காய்கறி, சமையல் கேஸ் சிலிண்டர், கடை வாடகை, மின் கட்டணம் போன்றவற்றை உள்ளடக்கி உணவகங்களில் உணவுப் பொருட்களின் விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. கடந்த ஏப்ரலுடன் ஒப்பிடும்போது இம்மாதம் வணிக சமையல் கேஸ் சிலிண்டர் விலை நூற்று எண்பத்து மூன்று ரூபாய் குறைந்து ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தி எட்டு ரூபாயாக உள்ளது. இதேபோல் அரிசி, காய்கறி, மளிகை பொருட்களின் விலைகளும் பெரிதாக அதிகரிக்கவில்லை. ஆனாலும் கடந்த ஏப்ரலுடன் ஒப்பிடும்போது தற்போது பல உணவகங்களில் இட்லி, தோசை, பரோட்டா என ஒவ்வொரு உணவுப் பொருட்களின் விலையும் சராசரியாக பத்து ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. மஷ்ரூம், பன்னீர், கோபி புலாவ் பிரியாணி விலை இருபது முதல் முப்பது ரூபாய் வரை அதிகரித்து இருநூற்று ஐம்பது ரூபாய் முதல் முன்னூறு ரூபாய் வரை விற்கப்படுகின்றன. மட்டன் பிரியாணி முன்னூறு ரூபாயானது நானூறு ரூபாய்க்கும், சிக்கன் பிரியாணி இருநூறு ரூபாயானது இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றன. பிரியாணிக்கு இணையாக சைவ பிரியாணி வகைகளின் விலை உயர்ந்து வருவது வாடிக்கையாளர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உணவகங்களில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்துவதுடன் சரியான எடையில் வழங்குவதை உறுதி செய்ய தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்தியா அமெரிக்கா இருதரப்பு வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை இன்று மீண்டும் தொடங்கியது. தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவுக்கான அமெரிக்க வர்த்தக துணை பிரதிநிதி பிரெண்டன் லிஞ்ச் மற்றும் மத்திய வர்த்தகத்துறை அமைச்சகத்தின் சிறப்பு செயலர் ராஜேஷ் அகர்வால் இடையே இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.